Hi friends, welcome to magic world. Friends, எல்லாருக்குமே வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunaya குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தெட்டோட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ண மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunaya குலுக்கல் நம்பர் அறுநூற்றி அறுபத்தெட்டோட guessing பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலோட guessing என்ன கொடுத்துக்கிறோம் ஆனால் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முன்ன நேற்று இருபத்தி ரெண்டு எட்டு வந்து ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டு வின்னிங் ஆயிடுச்சு, A board, B board, C board winning ஆயிடுச்சு, த்ரீ டிஜிட்டல் வின்னிங் ஆயிடுச்சு, பாக்ஸ் நம்பர் கூட நம்ம வின்னிங் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து என்னன்னு தெரில, நம்ம வின்னிங் வாங்கின உடனே கொஞ்சம் நம்மளுக்கு எஃபெக்ட் அப்படி இப்படி இந்த மாதிரி ஒரே நாளோ நமக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ண முடியும், ஒரு நாள் தோல்வி வந்து தான் செய்யும், அது நம்ம என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் குலுக்கல் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் ரிசல்ட் நம்பர். நம்மளுக்கு வந்து எப்போவுமே கூட ஆல் போர்டு பாஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல் போர்டு பாஸ் ஆகுது, அதே விதமாக A board, B board, C board கூட பாஸ் ஆகுது. நம்மளுக்கு இன்றைக்கி வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. எப்படி மிஸ் ஆயிடுச்சுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன், இங்கே பாருங்கள். நான் ஆல்ரெடி ஆல் போர்டில் ஒம்பது சொல்லியிருக்கேன், ஒம்பது நம்மளுக்கு அப்படியே ஏ போர்டில் அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் ஒம்பது நம்மளுக்கு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தா நான் வந்து ஒம்பது வந்து நான் சி போர்டில் தான் கொடுத்துருக்கேன், அது வந்து டிக் பண்ணி கொடுத்துருக்கேன், அது ஏ போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஏ போர்டில் கொடுத்துருக்க அஞ்சு வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே ரிவர்ஸில் சி போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. சரிங்களா, ரெண்டுமே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம சி போர்டில் ஒன்று கொடுத்துக்குறோம், அது வந்து பி போர்டுக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு. நம்மளுக்கு போர்டு தலைகீழாக மாறிச்சு, ஆனால் நமக்கு நம்பர் வின்னிங்கன்னு வந்துச்சு, தலைகீழாக மாறிச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தா நான் உங்களுக்கு நேற்று த்ரீ டிஜிட்டலில் சொல்ல வரைக்கும் ஏன் தொள்ளாயிரத்தி பதினாறு நமக்கு கொடுக்குற நம்பர் நம்மளுக்கு அடிச்சது தொள்ளாயிரத்தி பதினஞ்சு.
ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஏபி அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு சி போர்டில் அஞ்சு பதில் நம்ம நாலு குத்துக்கிறோம். நான் தொள்ளாயிரத்தி பதினாலு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அவங்க தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வச்சுக்கிறாங்க. ஜஸ்ட்டில் வந்து மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் மிஸ். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னிக்கிறேன், ஏன்னா இது முழுக்க முழுசாவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் மேலே எடுக்கிறோம். அதனால தான் நமக்கு வின்னிங் கெடுக்குது. ஃபுல் வின்னிங் நேற்று வாங்கியிருக்கிற முன் நேற்று அதே மாதிரி மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. நமக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகி தான் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு அடுத்தது பார்த்தா பெஸ்ட் நம்பரில் நான் ஆல்ரெடி ஒம்பது குத்துருக்கேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒம்பது அஞ்சு அப்படியே குத்துருக்கேன். பாக்ஸ் சொல்லி போட சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி உங்களுக்கு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பாக்ஸ் போட சொல் பாக்ஸ் போடுங்க நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நம்மளுக்கு வந்து தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்து நம்மளுக்கு ஏசி தான் பாஸ் ஆகுது. சரிங்களா? பிசி பாஸ் ஆனால் வரும், ஆனால் ஏசி தான் நம்மளுக்கு பாஸ் ஆகுது. ஜஸ்ட்டில் அதே ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. இங்கே பாக்ஸில் கூட நமக்கு ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான் பாக்ஸ் கொடுத்துருக்கணும், தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தான் பாக்ஸ் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இங்கே தொள்ளாயிரத்தி பதினாலு கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கொடுத்துருக்கோம். நமக்கு அப்படி இப்படி ஜஸ்ட் அப்படி மாறிச்சு இப்படி மாறிச்சு. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நமக்கு எல்லாருக்குமே ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. அதுதான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே கூட முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம பண்ணுறோம். அதனால தான் நமக்கு மிஸ் ஆகணும், ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. அதுக்கடுத்து பார்த்தா ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நான் பிசி தொண்ணூத்தஞ்சு குத்துருக்கேன். அது வந்து நம்மளுக்கு ஏசியாக மாறிச்சு, சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தா நான் வந்து இன்னொன்று என்னென்னா இங்கே இருபத்தஞ்சி குத்துக்கிறோம், அது பதினஞ்சு நம்மளுக்கு கணக்கு வந்துச்சு. அது வந்து பதினஞ்சு வந்து பிசியில் வந்துச்சு, நமக்கு ஏசி காட்டி கொடுக்குறோம். நமக்கு ஜஸ்ட்டில் தான் இதாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாரும் வருத்தப்பட வேணாம். ஓகே, எல்லாருக்குமே சாரி, எல்லாருக்குமே வருத்தப்பட வருத்தப்பட வேணாம். நாளைக்கு நம்ம confirm வின்னிங் வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். லேட் வீடியோ லென்த்தாக பண்ணிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் ஸ்மால் ரிக்வெஸ்ட், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே விதமாக நம்ம இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு டேட்டே வித்தியாசமாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நிறைய பேர் கேலண்டர் guessing, கேலண்டர் வச்சு டேட் வச்சு தான் கெஸ் பண்ணுவாங்க நிறைய பேர், அந்த மாதிரி கூட இருக்கிறாங்க. ஓகே ஓகே இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார் ஒன்று குழுக்கள் நம்பர் அறுநூற்றி அறுபத்தெட்டோட guessing பார்க்குற பார்க்குறோம். அதே நம்மளுக்கு guessing ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ஒன்று மூணு ஏழு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். support நம்பர் வந்தால் ரெண்டு வரலாம். நம்ம எப்போவுமே கூட எயிட்டி பர்சன்டேஜ் சான்ஸ் தரோம். எயிட்டி பர்சன்ட் வந்து நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் நமக்கு சான்ஸ் guessing வருது காட்டுது.
சரிங்களா? அதுக்கடுத்தது அதுக்கடுத்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து மீதி நம்ம கையில் தான் இருக்குது. அதே மிஷின் நம்பரில் தான் இருக்குது எல்லாமே கூட. சரிங்களா? எயிட்டி நம்பர் guessing நம்ம கையில் இருக்குது. டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம மிஷினில் மிஷினில் கூட தான் போகுது எல்லாமே. Okay friends, okay eighty percent வந்து ஒன்று மூணு ஏழு ஆல் போர்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக. சப்போர்ட் நம்பர் வந்தால் ரெண்டு வரலாம். அதுக்கு அடுத்தது A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு ரெண்டு ஆறு ஒன்று, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு மூணு ஏழு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஒன்று ஏழு மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து எயிட்டி பர்சன்ட் நமக்கு வர நம்பர் என்னென்னா ஏ போர்டில் நாலு ஆறு ஒன்று, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலு ஏழு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு ஒன்று வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம பதினஞ்சு நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? அந்த பதினஞ்சு நம்பர் என்னென்னு பார்க்கலாம். அந்த பதினஞ்சு நம்பரில் பெஸ்ட் நம்பர் நம்ம தனியாக கொடுக்குறோம், ஆறு நம்பர். அதில் வந்து ரெண்டு பாக்ஸாக கொடுக்குறோம். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதை பதினஞ்சு நம்பர் முழுக்க முழுசாக நம்மளுக்கு வந்து பவர் நம்பர், ட்ரிக் நம்பர் வச்சு நம்பர் தான் கணிப்பு அதிகமாக வர நம்பர் தான் இந்த பதினஞ்சு நம்பர்ஸ். சரிங்களா? இந்த பதினஞ்சு நம்பர் என்னென்னா நானூற்றி அறுபது, நானூற்றி இருபத்தொம்போது, ஐநூற்றி பதினஞ்சு, எட்நூற்றி ஒம்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி நாற்பத்தெட்டு, இரநூத்தி ஏழு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி எழுபத்தொன்று, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி நாற்பத்தொன்று, எழுநூற்றி முப்பத்தி ஏழு, ஜீரோ இருபத்தொன்று, நூற்றி முப்பத்தேழு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இது பதினஞ்சு நம்பருமே முழுக்க முழுசாக பவர் நம்பர், ட்ரிக் நம்பர் வச்சு எல்லாம் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து நாளைக்கு டபுள்ஸ் வருவானான்னு பார்த்தா டபுள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு டபுள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ் வர்றதுக்கு வந்து நமக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? டபுள்ஸ் கூட வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம வந்து பெஸ்ட் நம்பர் ஆறு நம்பர் எடுக்கிறோம். அந்த ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர்னால் இப்போ பார்க்குறோம். நூற்றி முப்பத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, ஜீரோ இருபத்தி ஒன்று, ஐநூற்றி பதினஞ்சு, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, நூற்றி எழுபத்தி ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நமக்கு பெஸ்ட் நம்பராக ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறோம். அந்த ரெண்டு பாக்ஸ் என்னென்னு போய் பார்க்கலாம். நூற்றி முப்பத்தி ஏழு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். ஆனால் கணிப்பு ரொம்ப அதிகமாக வருது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கணிப்பு அதிகமாக வர நம்பரில் வந்து நம்ம ரெண்டு நம்பரு கணிப்பு என்ன நம்பர் அதிகமாக வரும் அந்த நம்பர் நம்ம பாக்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? அதனால தான் நம்ம வின்னிங் வருது. அதுக்கு அடுத்தது ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஏபியில் அறுபத்தி நாலு முப்பத்தேழு இருபத்தி நாலு பதினேழு, பிசி பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி மூணு பதினஞ்சு முப்பத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு, ஏசி பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஜீரோ ஒன்று வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்தா நம்மளுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் எல்லோரும் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும். தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட்டில் ஏ போர்டு இல்லை பி போர்டு இல்லை சி போர்டு எந்த போர்டு பாஸ் ஆகணும் உங்கள் பேரோடு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு உங்கள் கணிப்பு கூட எனக்கு தேவை. உங்கள் கணிப்பில் வந்தால் நான் லைவ் வீடியோவில் வரதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன்.
சரிங்களா? நமக்கு வந்து த்ரீ ஓ கிளாக்கு நம்ம ரிசல்ட் வரும். ஆனால் நம்ம நைட் வீடியோ போடுறோம். அதே விதமாக காலையில் பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ளே நான் லைவ் வீடியோ போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். அதுக்கு உங்களை எல்லோரும் சப்போர்ட் எனக்கு வேணும். சப்போர்ட் இருந்தால் நம்ம முன்னாடி போகலாம். அதே மாதிரி நம்ம முன்னாடி ஜெயித்த மாதிரி நிறைய வின்னிங் நம்ம வாங்கலாம். ஏன்னா நம்ம எல்லாம் ஒரு டீமாக வேலை செய்யலாம். டீமாக வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம எல்லாம் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாம் டீம் ஒர்க் பண்ணோம். டீம் ஒர்க் பண்ணோன்னா நம்ம எல்லாம் ஒரு லைவ் வீடியோவில் இருந்தால் மட்டும்தான் டீம் ஒர்க் பண்ண முடியும். சரிங்களா? அதனால தான் கேட்குறேன். அதே விதமாக தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. காமெண்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தா நான் நேற்று வந்து guessing நமக்கு அந்த அந்த அளவுக்கு வரல. சரிங்களா? யாரும் வருத்தப்பட வேணாம். அதுக்கடுத்து பார்த்தா நாளைக்கு வர யார் யார் முன்னாடி போகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட all the best friends. Okay, நாளைக்கு போகிற வீடியோவில் சந்திப்போம். பாய்.